வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம்னா, அன்றைக்கி வந்து பம்பர் அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. நம்ம வந்து அப்பயும் கணக்கு வச்சிருந்தோம் 27ஆம் தேதி தான் பம்பர், 104வது பம்பர்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 23ஆம் தேதி வந்து நமக்கு அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேட்டு கரெக்டு தான், பட் இங்கே மாற்றி போட்டிருந்தாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம நேற்றே கொடுத்தோம். நேற்று கொடுத்ததுலேயே நமக்கு என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். நேற்று என்னென்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒன்று 5க்கு 8க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வரும், அதே மாதிரி 7ஆம் நம்பர் வரும், 2ஆம் நம்பர் வரும். இதுதான் நம்ம மெயினாக டார்கெட் பண்ணியிருந்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும் அப்படிங்கிறத சொன்னோம். உங்கள் பாருங்கள், நம்ம வந்து ரொம்ப என்ன சொன்னோம், 2ஆம் நம்பர் கண்டிப்பாக வருங்க. ஏன்னா 8க்கு 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்படி பார்த்தாலும். அதே மாதிரி 7க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது கொடுத்தோம். அதே தான் இங்கேயும் நான் மாற்றி கொடுத்துருக்கேன்னா இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவே வரும். ஏன்னா இந்த ட்ரா நமக்கு எப்படி வருது அப்படின்னா, கண்டிப்பாக நமக்கு இந்த 8 8 வருது இல்லையா, 8 8 7 வருது இல்லையா, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்ன, 2ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். அது வரக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி 5ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் இல்லையா. நமக்கு ஏ போர்டில் 12, பி போர்டில் 19, சி போர்டில் 26. அப்போ 3 போர்டுமே நமக்கு பெண்டிங்காக இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால தான் நமக்கு 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஃபேவரபுளாக வரும். ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை, அதோட பவர் வச்சு அப்படியே கொடுத்துருங்க, 7 நம்பர் கொடுத்துருங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் நம்ம என்ன எதிர்பார்த்தா இந்த 2 நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது பம்பராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய கணக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக 8 8 7க்கு தான் நம்ம கணக்கு கொடுத்தோம், பம்பருக்குன்னு கணக்கு கொடுக்கல. பட் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் சூப்பராகவே மேட்சாக இருந்தது. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா இதில் வந்து இந்த சார்ட் தப்பாக இருந்து நம்ம அன்றைக்கே இண்டி மார்க் பண்ணணும். பட் இருந்தாலும் நமக்கு 23ஆம் தேதி நம்ம ஞாபகத்தில் வரல, இல்லைன்னா நம்ம பம்பருங்கிற பேர் மாற்றிருப்போம். பட் எப்படி இருந்தாலும் நம்மளுடைய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, அது ரொம்ப முக்கியம். அது பம்பருக்காக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து இந்த 8 8 7 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு இதில் பார்த்திங்கன்னா 7 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்ம என்ன சொன்னோம்னா, 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் வந்துடும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி தான் நமக்கு 7ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் வந்தாலும் நமக்கு 2ஆம் நம்பர் வந்துடும். அதில் அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், 2ஆம் நம்பருக்கான சாய்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். அதனால தான் பி போர்டில் நம்ம 7 நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். என்ன கணக்கில் கொடுத்தோம், 7 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா பாருங்கள், 7 நம்பர் தான் நம்ம பி போர்டில் கொடுத்தோம். அதே மாதிரி இங்கே 2ஆம் நம்பர் 7 நம்பர் தான் ரொம்ப 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு 8ஆம் நம்பருக்கு தான் நான் கணக்கு எடுத்தோம், 8க்கு 5. அதே மாதிரி உங்களுக்கு 7க்கு 8க்கு 7ங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம். அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு நேற்று வந்து நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் நம்பர் தான் பி போர்டில் வந்துச்சு. அது கண்டிப்பாக 7ஆம் நம்பர் வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். காரணம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இந்த குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. அது எப்படி பார்த்தாலும் நமக்கு அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருந்துச்சு. அந்த வகையில் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது, நல்லா வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 24ஆம் தேதி இல்லையா, 24ஆம் தேதி karunya plus. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 82வது குழுக்கள். சரிங்களா? 82வது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதில் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா 368. இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரையலாக கொடுத்தாங்க. இதே மாதிரி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இருக்கும். அதே மாதிரி போன வாரம் நமக்கு karunya plus என்ன 696ன்னு கொடுத்தாங்க. இது நமக்கு டபுள்ஸாக கொடுத்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் டபுள்ஸ் கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது வேறு மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு இதில் வந்து 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர், அதே மாதிரி 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் முழுக்க வந்திருக்கு, அப்படியே வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 582, இங்கே வந்து 572, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு ஒரே நம்பர் தான் வித்தியாசம். ரொம்ப எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரியே கொடுத்துருக்காங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா karunya ப்ளஸ்னுடைய ட்ரா நம்பர் என்ன 582. இப்போ வந்து நமக்கு இதனுடைய நம்பர் பாருங்கள் 572, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்க, இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் வந்து 572. சரிங்களா, பம்பரு. அதே மாதிரி நமக்கு இப்போ அடிச்சிருக்க ட்ரா நம்பர் வந்து 582. சரிங்களா, இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட வேறு மாதிரியான மெத்தட்ஸில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு ஒருவேளை திரும்ப வந்து ரெண்டாம் நம்பரை திரும்ப சி போர்டிலே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டிலே மேட்ச் ஆகுதுங்க, ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் சி போர்டிலே திரும்ப ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. 7 7ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா, 6 6ன்னு கொடுத்துட்டாங்க பாருங்க, 6 6ன்னு கொடுத்தாங்க, 7 7ன்னு கொடுத்துருக்காங்க. ஐயா 2 2ன்னு கொடுக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இது மாதிரி நமக்கு டபுள் டபுளாக கொடுத்துட்டு வராங்க. அப்படி கொடுக்கும்போது நமக்கு இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா சி போர்டு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சி போர்டில் ரெண்டாம் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஏன்னா ஒரு 722ன்னு ஒரு இங்கே இருக்குல்ல, அதே மேலே இருக்குல்ல இந்த நம்பரு, மேலே இங்கே ஒரு நம்பருக்கு ஒரு 2 2 7 இருக்கா, அதே நம்பர் நமக்கு இங்கே 2 2 7ன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 7 7 2 எப்படி பார்த்தாலுமே நமக்கு டபுள்ஸு சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மேபி ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் யாருக்காச்சும் போர்டு கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரனால வேறு மாதிரி வருது. சரிங்களா, அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப சிம்பிள், ஏழாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா இங்கே ஏழாம் நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், 7 7 அப்புறம் என்ன வரும் 7 7ன்னு வரும், 3 7 ஒன்றா வந்துடும். சரிங்களா, 3 7 நம்பர் ஒன்றா வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 3 7 நம்பர் வரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். போட்டு குழப்பிக்காமல் கொடுத்தீங்கன்னா ஒரு சூப்பராக வின்னிங் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து நாளைக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வருது. 7 நம்பர் வந்து நமக்கு 5க்கு 7ன்னு வந்தாலுமே நமக்கு அப்படி வரும். அந்த இடத்துல இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு 5க்கு அந்த இடத்துல 5ஆம் நம்பருக்கு 7 நம்பர் வரலங்க, அதுக்கு பதில் என்ன வருதுன்னா 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 677. புரியுதுங்களா? ஏற்கனவே இந்த நம்பர் நமக்கு இருக்குது, 6 7 7ன்னு இருக்குது நமக்கு. அந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் 677க்கான வாய்ப்புகள் இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கு ஏ போர்டு 6 7ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். மிஸ் ஆகாதீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா கிட்டத்தட்ட 24 ரூபா ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பெண்டிங் நம்பர் எடுத்து தான் ஆடணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, அதே மாதிரி 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, 3ஆம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 3ஆம் நம்பர் இப்போ ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது மறுபடியும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, 9ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, 0 ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பெண்டிங்ஸ் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட நமக்கு என்ன இன்னையோட சேர்த்தினா ஒரு 20 இப்போ நாளாக இப்போ வந்து ஒரு 7 நாள் இருக்குது, 7 ட்ரா இருக்குது. இந்த மாதம் 31 வரைக்கும் இருக்கா. அப்போ நமக்கு இதுக்குள்ளே அந்த 7 8 ட்ராக்குள்ளேயே நமக்கு முடிச்சாகணும். அதுக்குள்ளே ரொம்ப நிறைய பெண்டிங் இருக்கிறத எடுத்தாகணும். அது மாதிரியான வாய்ப்புகள் தான் இருக்குது. அது மாதிரியான வாய்ப்புகள் தான் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 7 அல்லது 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எதனாலன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அங்கே வச்சாங்கன்னா 777ன்னு வரும் ஒன்று. இல்லை 6ஆம் நம்பர் தூக்கிட்டு 7 தூக்கிட்டு 6ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 677. இது ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் பண்ணுவாங்க. வேறு எந்த நம்பர் வச்சாலும் அங்கே மேட்ச் ஆகாது. இது மாதிரி வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் தான் வருது. என்னங்க திரும்ப 3ஆம் நம்பர் அங்கே வருதானா? ஆமாம், எனக்கு தெரிஞ்சு 7க்கு 3ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. யாருக்காச்சும் போர்டு கட்டுற மாதிரி இருக்குது 3ஆம் நம்பர் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயும் 368ன்னு கொடுத்துட்டாங்க. அது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. என்னங்க நீங்கள் சொல்கிற மாதிரி எப்போயுமே வந்து karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பரில் என்ன ட்ரையல் நம்பரில் என்ன இருக்கோ அதை வைக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு அதெல்லாம் சொல்கிறீங்கன்னா எனக்கு இதில் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் போட்டு பாருங்கள், கணக்கு போட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கும் குறைஞ்சபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். அதே மாதிரி 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன 873 நம்பர், 875ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 875 875 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 876 ஏற்கனவே மேலே இருக்குது. 876 அது மாதிரி 875ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 அல்லது 5, ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். 7க்கு 3 7க்கு 5ங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. அதான் சொல்லிட்டேன், 2ஆம் நம்பர் முதல்ல வரணும். சரிங்களா? நான் அது முதல்ல கொடுக்க போகிறதில்ல, ஃபஸ்ட்டு 4ஆம் நம்பர் தான் கொடுக்க போகிறேன். ஏன் 4 நம்பர் கொடுக்குறேன்னா நச்சுன்னு தலையில் அடித்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அதனால தான் நம்ம என்னங்க நீங்கள் வச்ச நம்பரை வைக்க சொல்கிறீங்கன்னு நினைக்கக்கூடாது, அதுக்காக தான் கொடுக்குறேன். அதனால் ஃபஸ்ட்டு 4 நம்பர் கொடுக்குறேன். 4 நம்பர் வந்து எப்படின்னா உங்களுக்கு 2க்கு 4, புரியுதுங்களா? 742, 742க்கு சரி 724, 724க்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கன்னா 727ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. நிறைய அந்த மாதிரி வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள் 726. சரிங்களா? அது மாதிரி நிறைய மேட்ச் ஆகிறதுனால அது மாதிரி கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா பாருங்கள், மேலே அதே தான் கொடுத்து 720 நிறைய நம்பர் இருக்குது அது மாதிரி. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 7 அடுத்து வந்து 4 724ன்னு எதிர்பார்க்குறோம். 724 தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். சரிங்க, 724 வரல அப்படின்னு என்னங்க பண்ணலாம்னா 2ஆம் நம்பர்.
ஏன் ரெண்டாம் நம்பர் 722 இதுவும் ஏற்கனவே இருக்குது பேட்டர்ன். சரிங்களா? பட் அந்த மாதிரி நம்பரில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இதில் ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கும் அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறதே பாருங்கள், 382 மேலே இருக்குது பாருங்கள், 3 2 8 அவ்வளோதான். இது அப்படியே மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் மறுபடியும் நம்ம கொடுக்குவாங்க. அது மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு சி போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 4 2க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஃபேவராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங் நம்பர் 11 11 13 11ங்கிறது. அதே மாதிரி என்னையோட சேர்த்திங்கன்னா 14 12 அப்படிங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அதே மாதிரி எனக்கு நாளைக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். வரக்க வேண்டிய 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 4ஆம் நம்பர் இருக்குது. 2ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்தால் 7 அல்லது 2 இதுலேயே மேட்ச் ஆகணும். சரிங்களா? எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த 7ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 2ஆம் நம்பர் தான் வரணும். அதனால் இங்கே தனியாக ஒரு ரவுண்ட் போட்டுட்டேன். சரிங்களா? 7 வரணும், இல்லைன்னா 2 ரொம்ப ஃபேவரபுளாக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணி ஆடவே மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப இன்றைக்கி ஆடின ஆட்டத்தை பார்த்தீங்களா, நேற்று ஆனதோட இன்றைக்கி ஆனது ரொம்ப வித்தியாசம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்துருக்கப்பட்ட நம்பர் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிவிட்டு இன்றைக்கி கொடுத்துருக்க நம்பர் பாருங்கள், டோட்டலாகவே மாறி இருக்கும். டோட்டலாகவே மாறி இருக்கும். நல்லா நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியாது, டோட்டலாகவே மாறி இருக்குது. 572 டோட்டலாக மாறி இருக்குது. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.